சேலம் அம்மாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பிடாரி அம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா சிறப்பு பூஜை. சேலம் அம்மாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பிடாரி அம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு முகத்திற்கு விசேஷ அலங்காரம் செய்து புது பட்டாடை உடுத்தி பலவித நகை ஆபரணங்கள் நகை கிரீடம் சூட்டி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க அம்மனுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா கற்பூர தீபாரதனை காண்பித்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வசந்தா, வி எஸ் மணி, சபரி, கீதா, லட்சுமி, தன்யஸ்ரீ, சர்வேஸ், அருண், பிரகாஷ், நித்யா, பிரணீத் குடும்பத்தினர் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். இதில் ஆர் ஆர் ராஜேந்திரன், வைத்தியலிங்கம், கலியமூர்த்தி, தில்லை கரசு, முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.